Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி நான் பண்ண போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச எக் ரோல் தான். என்னதான் இந்த மாதிரி ஆயிலில் பொரிக்கிறமா ஒரே மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்க மிக்சிங்கில் தாங்க டேஸ்ட்டோட மேஜிக்கே இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மேஜிக்கை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இதை எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் ரோல் பண்ணுறதுக்காக 200 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து 4 விசில் வேக வச்சு இது மாதிரி தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்ஸ் வைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இந்த எக் ரோல் செய்கிறதுக்காக 4 முட்டையை அவிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததை நாம் செய்ய போகிற எக் ரோல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக பாதி கேரட் எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கருவேப்பிலையும் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த எக் ரோல் செய்கிறதுக்கான கறியை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனை சூடாக்கி அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. எண்ணெய் சூடாக்கியதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். இது ரொம்பவே கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் வதக்க வேண்டிய தேவையில்லை. இந்த வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர இந்த டைமில் பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. நமக்கு ஏஜே மசாலா ப்ராடக்ட்ஸில் இருந்து அவங்களோட மெயினான ப்ராடக்ட்ஸ் அண்ட் மசாலாஸ் அனுப்பி வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட என்னென்ன மசாலா பவுடர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சில்லி பவுடர், இது அவங்க கீ ப்ராடக்ட்டுன்னே சொல்லிக்கொள்ளலாம். அடுத்தது chilli flakes, garam masala, BBQ masala powder, beef and mutton biryani masala powder. இதோட 2 பிரியாணிலையுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சிக்கன் 65 மசாலா அண்ட் அதோட chicken biryani masala powder. And அதோட அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸுமே அவைலபிளாக இருக்குது. மஞ்சள் தூள், நச்சீரகம், கடுகு, பிளாக் பெப்பர், வெந்தயம், கொர்க்கா. ஸோ நான் இந்த ஏஜே மசாலா பவுடரில் இருந்து பிரியாணி மசாலா பவுடர் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தேன். சில மசாலா பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் எந்த வித டேஸ்ட்டுமே ஸ்மெல்ஸுமே இருக்காது. பட் இந்த மசாலா பவுடரில் இருக்க ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி செய்யும் போது அதோட கலராக இருக்கட்டும், இதிலிருந்து வர வாசமாக இருக்கட்டும், அவ்வளவு நல்லா இருந்துச்சு. ரொம்பவுமே பியூராகவுமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அதோட இந்த மசாலாஸோட ப்ரைஸுமே பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஸோ இந்த மசாலா பவுடர்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை நீங்கள் ஹோல்சேலாவோ இல்லைன்னா உங்கள் வீட்டு தேவைக்காகவோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த AJ masala powders தேவையானவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே வதங்கி வர இந்த ஸ்டேஜில் இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அண்ட் அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க கிழங்கு ஒரு ஃபோக் வச்சு இல்லைன்னா உங்கள் கையால் இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க கிழங்கு இதோட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் ஆகும் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நாம் ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் இது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நாம் செய்ய போகிற எக் ரோலுக்கான ஸ்டஃபிங் சூப்பராகவே ரெடியாகிருக்கு. இப்போ இந்த கறி ஆறுற டைமில் நாம் எக் ரோலுக்கான ஷீட்ஸை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக இதே அளவில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. 2 கப் மாவுக்கு அதே அளவில் 2 கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி சேர்க்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை கரைக்கும் போது நாம் தோசைக்கெல்லாம் கரைப்போம் இல்லையா, அதே கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ரொம்பவே கட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவுமே தண்ணித்தன்மை இல்லாமல் இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இதை நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை கரைச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம ரோல்ஸுக்கான ஷீட் செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஷீட் பர்ஃபெக்டாக வர்றதுக்கும் ஒரு ஸ்மூத்தாக வர்றதுக்கும் இது மாதிரி வடிச்செடுக்கிறது ரொம்பவே அவசியம். ஃபைனலாக நாம் செய்ய போகிற ஷீட்டுக்கான மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அடுத்ததாக இந்த ஷீட் எப்படி செய்யலாம்ன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்து அதை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் அதே ஹீட்டில் மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷீட் பர்ஃபெக்டாகவே வராது. ஸோ பேனில் மாவை ஒவ்வொரு தடவையும் ஊற்றுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஹீட்டை பேலன்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் லைட்டாகவுமே ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற அந்த ஷீட் பர்ஃபெக்டாகவே நமக்கு கிடைக்கும். இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து தோசை செய்கிற மாதிரியே ஒவ்வொரு ஷீட்டையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை அடுத்த சைட் போட்டு குக் பண்ணிடாதீங்க. ஒரு சைட் கொஞ்சம் வெந்திருந்தாலே போதும். இது ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு ரெடி ஆகிரும். இப்போ இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இந்த ஷீட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கியிருக்கும் இது எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. முக்கியமாக நம்ம ஒவ்வொரு ஷீட் செய்யும் போதும் நல்ல மெல்லிசாவே சுட்டெடுத்து கொள்ளுங்க. இல்லைன்னா நாம் ரோல் சுற்றும் போது இந்த ஷீட் வெடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது.
அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இதோட சூடு தணிகிறதுக்கு முதலே தேவையான ஃபில்லிங்ஸை வச்சு ரோல்ஸ் மாதிரி சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் பொரிக்கும் போது அந்த ஷீட் கலண்டு போகாமல் இருக்கும். அண்ட் அதோட ரெண்டு ஓரங்களை மொட்டுறதுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பசையுமே நமக்கு தேவைப்படாது. இதுக்கப்புறமா தேவையான ஃபில்லிங்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. அதாவது ரொம்பவே அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதிலிருந்து பாதி முட்டை எடுத்து இது மாதிரி கறியோட வச்சு நல்லாவே அமர்த்தி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா மேலே இருக்க இந்த சைடை மடித்து விட்டுக்கொள்ளலாம். ஓரங்களில் இருக்க இந்த ரெண்டு சைடையுமே நான் மடிக்கிற அளவுக்கு மடித்து விட்டுக்கொள்ளுங்க. ஃபைனலாக நடுவில் இந்த மாதிரி டைட்டாக அமர்த்தி விட்டு ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அவ்வளவு தான், ரொம்பவே பர்ஃபெக்டான ரோல் நமக்கு கிடைக்கும். அண்ட் அதோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸோட ஓரங்களை ஒட்டுறதுக்கு நமக்கு எந்த வித எக்ஸ்ட்ரா மாவுமே தேவைப்படாது. இதே மாதிரி ஷீட் செய்து எல்லா ரோல்ஸையுமே செய்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நாம் இந்த ரோல்ஸை செஞ்சோம்னா நாம் செய்கிற ரோல்ஸ் நமக்கு பர்ஃபெக்டாகவே கிடைக்கும். அடுத்ததாக நம்ம கோட்டிங் செய்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாதபடி இதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கன்சிஸ்டன்சி ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நாம் செஞ்சு வச்சுருக்க ரோல்ஸை இந்த மாவோட ஒரு கோட்டிங் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த மாவோட கோட்டிங் செஞ்ச ரோல்ஸை பிஸ்கட் தூளோட பிரட்டி ஈவனாக இது எல்லா இடமுமே படுற மாதிரி டைட்டாக நல்லாவே அமர்த்தி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்படி எல்லா ரோல்ஸையுமே செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பொரிக்கும் போது அந்த ரோல்ஸ் வெடிக்காமல் இருக்கிறதுக்கும் ரோல்ஸ் ரொம்ப நேரம் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காகவும் இதை அகெயின் ஒரு கோட்டிங் செஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் செய்யும் போது கூட இதையே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்கள் செய்கிற ரோல் ரொம்பவுமே பர்ஃபெக்டாகவே வரும். ஃபைனலாக இதை பொரிக்கிறதுக்காக இது மாதிரி சட்டி எடுத்து எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் ஃபுல்லாக டிப் ஆகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் ரோல்ஸ் பொரிக்கும் போது வெடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் நல்லாவே கொதிச்சதுக்கு அப்புறமா அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் செஞ்சு வச்சுருக்க ரோல்ஸை உங்கள் சட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டு பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் எக் ரோல் செஞ்சிங்கன்னா நீங்கள் செய்கிற ரோல்ஸுமே எந்த வித பிழையும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும்.
ஸோ கொஞ்சம் இது மாதிரி அப்டேட்டாக செஞ்சுட்டே இருந்தோம்னா ஃபேமிலியில் நமக்கு இருக்கிற டிமாண்டே வேறு லெவலில் இருக்கும். நம்ம பசங்களுமே இருந்துட்டு அன்னைக்கு நீங்கள் செஞ்சு தந்த மாதிரி செஞ்சு தருவீங்களான்னு கேட்கும்போது அந்த டேஸ்ட்டோட மெஜிக்கை, அந்த மெஜிக்கில் இருக்க கிக்கை ஃபீல் பண்ணுவோம். ஸோ டேஸ்ட்டுன்றது சாப்பிட்றதுலேயும் சரி வாழ்கிறதுலேயும் சரி இருந்துகிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பை பை.